திமுக காங்கிரஸ் கூட்டணியில ஒரு மனக்கசப்பு இருக்குறீங்களா?
ஆமா.
ஆனா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு? கை நம்மளை விட்டு போகாது, செல்வ பெருந்தகை எப்ப வரணும் அப்ப கரெக்டா வந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. ஆ, ஆமா.
இன்னைக்கு இப்ப ஐவர் குழு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்திச்ச பிறகு கூட செல்வ பெருந்தகை அவர்கள், தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் என்ன சொல்றாரு?
இல்ல, நம்ம ஆ. ஆமா.
செல்வ பெருந்தகை, திமுக காங்கிரஸ் கூட்டணியோட வதந்திக்கு முற்றுப்புள்ளி வச்சுட்டோம், இந்தியா கூட்டணி வலிமையா இருக்கு, நாங்க கூட்டணியில தானே இருக்கோம் அப்படின்னு சொல்றாருல்ல.
ஆ. ஆ. இல்லைங்க, இப்போ காங்கிரஸ் கூட்டணி இந்தியாவுல எந்த மாநிலத்திலையும், அதாவது இங்கதான் வந்துட்டு தென் தமிழகத்துல தான் ஆந்திரா, கர்நாடகா, காங்கிரஸ் இங்கதான் அது இருக்கிறது.
ஓகே.
மற்ற எல்லா தேர்தலும் நீங்க பாத்தீங்கன்னா இந்தியா லெவல்ல காங்கிரஸ் கூட்டணி படுதோல்வியை சந்திச்சிருக்கு. இப்ப பீகார மாதிரி ஒரு தோல்வியை நாம் சந்திக்க கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல வெள்ளைக்காரரா ஆரம்பிக்கிட்ட காங்கிரஸ் கட்சியை ஒரு வெள்ளைக்கார அம்மா சோனியா காந்தி இந்த கட்சியை அழிக்க போறாங்க தமிழ்நாட்டுல. அதாவது கை, தன்னுடைய கை எங்கேயும் போகாது, அந்த கைக்கு தான் பெருந்தொகை தேவைப்படுது. அதனால பெருந்தொகைக்காக செல்வ பெருந்தகை பேசுறாரு. ஆனா அவரை மீறி கட்சி உடைபடுவதை யாராலும் தடுக்க முடியாது.
ஓகே.
காங்கிரஸ் கட்சி உடைபடுவதை நீங்க முப்பது நாள்ல பாப்பீங்க. எங்களை பொதுச் செயலாளர் எடப்பாடியார் சொன்னார் இல்லையா, அதிமுக கூட்டணி ஒரு ஒரு வலுவான கூட்டணி, மெகா கூட்டணி அமையும். ஜனவரி மாதம் முதல் வாரத்திலே பாருங்க, திமுக விட அதிமுக கூட்டணி தான் வலுவான கூட்டணியா, கூட்டணி கட்சிகள் அதிகம் சேர போற கட்சியா.